வணக்கம் நண்பர்களே, சென்னை வாசிகள் எல்லாருக்கும் ஒரு பெரிய இனிப்பான கும்பிடுங்க. Hold your breath. வருஷ கணக்கா அந்த சிக்னல்ல காத்துக்கிட்டு இருந்து காத்துக்கிட்டு இருந்து கால் வலிக்க நின்ன நமக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறந்துடுச்சுங்க. மத்திய கைலாஸ் ஜங்ஷன்ல கட்டி முடிக்கப்பட்ட அந்த புதிய மேம்பாலம் வர்ற பிப்ரவரி முதல் வாரத்துல திறக்க போறாங்களாம். அண்ணே, நிஜமாவே தானானே? இப்பவே கண்ண கட்டுதே. Let's break the story. Matter என்னன்னா, ஐடி காரிடார் போறவங்க, அடையாறு போறவங்கன்னு எல்லாரும் அந்த ஒரு சிக்னல்லையே மாட்டிக்கிட்டு எப்ப வண்டி நகரும்னு தவம் இருந்தோமே, அதுக்கெல்லாம் இப்போ ஒரு எண்டு கார்டு போட்டாச்சுங்க. ஐயோ, என்ன கொடுமை சார் இது! இவ்வளவு நாள் அந்த டிராஃபிக்ல நாம பட்ட கஷ்டம் இருக்கே, அதுக்கு ஒரு வழியா விடிவு கிடைச்சிருக்கு. ஐடி கம்பெனிக்கு போற தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாம் இனிமே சூயின்னு பறக்கலாமுங்கிறாங்க. ஏங்க, இது உங்களுக்கே அநியாயமா இல்லையா? இவ்வளவு சீக்கிரம் முடிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த மேம்பாலம் திறக்கப்பட்டா அந்த பகுதியில டிராஃபிக் ஜாமுங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுன்னு அரசாங்க தரப்புல ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்க. ஆனா ஒண்ணுங்க, பாலம் திறந்தா மட்டும் போதாது, நாமளும் வண்டிய பார்த்து பத்திரமா ஓட்டணுங்க. அண்ணே, இதுதானே நிஜமான வளர்ச்சி. சென்னையோட முக்கியமான ஒரு முடிச்சு இப்போ அவிழ போகுதுங்க. பாக்குற நமக்கே ஒரு மாதிரி கூலா இருக்குங்க. பிப்ரவரி முதல் வாரத்துல எந்த தேதியில பாலம் திறக்க போறாங்க, வேற எங்கெல்லாம் புதுசா பாலம் வரப்போகுது, அந்த லைவ் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க எங்களோட ஸ்டே கனெக்டட். செய்திகளை ஃபாஸ்டா சொல்லுவோம், ரொம்ப நேர்மையா சொல்லுவோம். This is local Lekha. நம்ம வைகை புயல் பாணியில் சைனிங் ஆஃப். அட போங்கண்ணே, வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு ரெடி ஆயிருங்க. பாலத்துல ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். பாய் பாய், வரேங்க.